சற்று முன் கூண்டோடு திமுகவில் இணைந்த அதிமுக எம்எல்ஏக்கள் அதிர்ச்சியில் உறைந்த edapadi. அதாவது கடந்த மக்களவை தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க பாஜக முயன்றது. ஆனால் edapadi பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் கூட்டணி உடைந்தது. இருவரும் தனித்தனி அணி அமைத்து போட்டியிட்டனர். இருவருமே தோல்வியை தழுவினர். திமுக தான் ஆட்சி கட்டிலில் அமர்ந்தது. இதனைத் தொடர்ந்து அண்ணாமலையின் பதவியும் பறிபோனது. புதிய மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்டார். ஆனால் அவர் வந்தும் கூட பாஜகவிற்கு எந்த ஒரு முன்னேற்றமும் நடந்ததாக தெரியவில்லை. இந்த நிலையில் அதிமுகவுடன் கூட்டணியை ஏற்படுத்த அதிமுகவை உடைக்கும் முயற்சியை பாஜக தொடங்கியது. இதற்காக sengottaiyan ஐ நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சந்தித்து பேசினார். அதன் பின்னர் edapadi யை டெல்லிக்கு அழைத்து பேசிய அமித்ஷா சில தகவல்களை கூறி மிரட்டும் தோணியில் பேசியதாக கூறப்படுகிறது. இதனால் கூட்டணியும் உருவானது. கூட்டணியை அறிவிக்கும் போது தமிழகத்தில் பாஜக கூட்டணி அமைச்சரவை அமைக்கப்படும் என்று அமித்ஷா அறிவித்தார். ஆனால் edapadiயோ கூட்டணி அமைச்சரவை எல்லாம் கிடையாது என்று கூறினார். இந்த கூட்டணி அமைச்சரவை அமைக்கும் என்று அமித்ஷா ஒரு பக்கம் கூற, பின்னர் edapadiயோ கிடையவே கிடையாது, தனித்த ஆட்சி அமைப்போம் என்று edapadi ஒரு பக்கம் கூவிக்கொண்டிருந்தார். நாடு முழுவதும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தன்னை கண்டு பயந்து நடுங்கி கூட்டணி அமைக்கும் போது தமிழகத்தில் மட்டும் ஆட்சி இல்லாமல் எப்படி edapadi palanisamy மட்டும் தன் பேச்சை கேட்பதில்லை என்று அமித்ஷா கடும் கோபமடைந்ததாக கூறப்படுகிறது. இதனால் மீண்டும் அதிமுகவை உடைக்கும் பணியை பாஜக தொடங்கியுள்ளது. அதன் ஒரு கட்டமாகத்தான் ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் ஒருவர் பின் ஒருவராக கூட்டணியை விட்டு விலகினர். அதன் பின் தற்போது பாஜக தலைவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கூறி sengottaiyan ஐ வாய்ஸ் கொடுக்க வைத்தது பாஜக. அதன்படி அவரும் வாய்ஸ் கொடுத்தார். ஆனால் எதிர்பாராத விதமாக sengottaiyanஇன் பதவியை 24 மணி நேரத்தில் edapadi palanisamy பறித்தார். இதனால் அதிர்ச்சி அடைந்த sengottaiyan தான் என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து போன sengottaiyan திடீரென டெல்லி புறப்பட்டு சென்று டெல்லியில் உள்ள உள்துறை அமைச்சர் அமித்ஷா, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆகியோரை சந்தித்து பேசினார். அப்பொழுது அதிமுகவை உடைப்பது குறித்தும் edapadiயை கட்டுப்பாட்டில் வைப்பது குறித்தும் ஆலோசனை நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. அதற்கான ஒரு செயல் திட்டமும் வகுக்கப்பட்டுள்ளது. sengottaiyan டெல்லியிலிருந்து கோவை திரும்பினார். அதனைத் தொடர்ந்து பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறிய டிடிவி தினகரனை டெல்லி வரும்படி மேலிடம் அழைப்பு விடுத்துள்ளது. அதன்படி அதிமுகவில் மேலும் பல தலைவர்கள் போர்க்கொடி தூக்குவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் edapadi palanisamy நேற்று முதல் வருகிற சனிக்கிழமை வரை கோவை, ஈரோடு, நீலகிரி, திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் இரண்டாவது கட்ட சுற்றுப்பயணத்தை தொடங்குகிறார். மேலும் sengottaiyan ஆதரவாளர்களை கண்டுபிடித்து அவர்களை மீண்டும் தங்கள் பக்கம் இழுக்கும் பணிகளை தொடங்கியுள்ளார் என்றும் கூறப்படுகிறது. அதற்கு முன் இப்படியாக ஒருவருக்கொருவர் அடித்துக்கொண்டு கட்சியே அலங்கோலமாக மாறிவிட்டது. எப்படி இருந்த கட்சி இப்படி ஒன்றுமில்லாமல் ஆகிவிட்டது என்று அதிமுகவின் தீவிர ரசிகர்கள் புலம்பி வருகின்றனர். இந்த நிலையில் sengottaiyanனின் ஆதரவாளர்கள் பலரும் திரண்டு sengottaiyanனின் வீட்டில் சென்று பேசியதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் sengottaiyanனுக்கும் அவரது ஆதரவாளர்களுக்கும் இடையே தகராறுகள் ஏற்பட்டுள்ளது. இதனால் தற்போது அவரது ஆதரவாளர்கள் ஒன்று திரண்டு வந்து திமுகவில் இணைய போவதாகவும் சொல்லப்படுகிறது. அதற்கான ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. அது மட்டுமின்றி ஏற்கனவே அதிமுகவில் இருக்கும் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் தற்போது திமுகவில் இணைய முடிவெடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் அதிமுக பிச்சு பிச்சு கிடப்பதாகவும் ஒரு பக்கம் sengottaiyan வாங்கள் அனைவரும் இணைந்து செயல்படுவோம் என்று கூறுகிறார். இன்னொரு பக்கம் edapadiயோ தன்னை தனித்து செயல்படுவோம் என்று கூறுகிறார். இப்படி இருக்கும் கட்சியில் இருந்து கொண்டு எங்கள் பதவியை நாங்கள் இழக்க விரும்பவில்லை என்றும் இருக்கும் பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக தாங்கள் திமுகவில் இணைய போவதாக அவர்கள் தங்களுடைய நெருங்கிய வட்டாரத்தில் கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த செய்தி ஒட்டுமொத்த அதிமுகவினரிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இவர்கள் என்னதான் கூவி கூவி கொண்டாலும் கடைசியில் திமுகவை தான் வெற்றி கொடியை நாட்டும் என்று பலரும் கூறி வருகின்றனர். அது மட்டுமின்றி பாஜகவும் sengottaiyanனை கைவிட்டால் தற்போது sengottaiyan உட்பட முக்கியமான அதிமுகவின் தலைகளும் திமுகவில் இணைவதற்கு வாய்ப்பிருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த செய்தி அதிமுக வட்டாரத்தில் மேலும் பரபரப்பை கிளப்பி உள்ளது. ஓகே விவோஸ், sengottaiyan மற்றும் edapadiயின் இந்த நகர்வுகளை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.